வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் பழைய கரூர் ரோடு GTN காலேஜுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே 4 பெட்ரூமில் சூப்பராக வடக்கு பார்த்து வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, இந்த வீட்டை எப்படியெல்லாம் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே உங்களுக்காகவே நம்ம அடுத்தடுத்து நிறையா புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா பழைய Karur road GTN college bus ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் நம்ம நடந்து வந்துடலாம். நீங்கள் வீடியோ எண்டில் நம்ம மெயின் ரோட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத வீடியோ கடைசியில் இந்த வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும் இந்த வீடு மெயின் ரோட்டு மேலே. அதுவும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சேர்த்து மொத்தம் 4 பெட்ரூமு, 4மே மாஸ்டர் பெட்ரூமில் சூப்பராக எல்லாம் அட்டாச் பாத்ரூமோட 4 மாஸ்டர் பெட்ரூமில் கொடுத்துருக்கோம். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். நல்ல இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சொந்தமாக இடம் வாங்கி நம்ம ஓன் யூஸுக்கு நம்ம எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு டைம் எடுத்து நல்லா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மெட்டீரியல் முதற்கொண்டு எல்லாமே பிராண்டடாக யூஸ் பண்ணி இந்த வீட்டை வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டியில் இந்த வீட்டை வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 90% ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு 10% ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. பெயிண்டிங் ஒர்க் இப்போ போயிட்டுருக்கு. வடக்கு பார்த்த மனை இடத்தினுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 1170 ஸ்கொயர் ஃபீட் இடம். பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங்கை வந்து நல்லா தரமாக ஹை குவாலிட்டியாக அந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோவே பார்த்திங்கன்னா நல்லா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. போர் வந்து ஒரு 690 அடி போர், 6 இன்ச் போர் போட்டிருக்காங்க. அதேமாதிரி வெளியில் வந்து கரெக்டாக ஒரு வெளியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த மனையில் வீட்டை வந்து ராஜநிலையை கிழக்கு பார்த்து திருப்பி 16க்கு 16 ஹால் சைஸில் நல்லா வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே 16க்கு 16 ஹால் சைஸு. ஹாலில் வந்து டிவி ஷோகேஸ் வைக்கிறதுக்கு தனி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கன்னி மூலையில் பூஜை ரூம் வைக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் மாதிரி ரெடிமேடாக கொடுத்துருக்காங்க. கிச்சனும் டைனிங்குமே வந்து நல்ல ஸ்பேசியஸாக 16க்கு 10 அப்படிங்கிறதுல கிச்சனும் டைனிங்கும் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லாம் செல்ஃப் நிறையா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். டைனிங்கும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். பெரிய டைனிங் போட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா பெரிய டைனிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து கீழே வந்து ஒரு பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிறதுல மாஸ்டர் பெட்ரூமு, அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. வீடு முழுக்கவே 3 ஃபேஸ் வயரிங் எல்லாமே வீடு முழுக்கவே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து UPS வயரிங்கும் எல்லா ரூமுக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
குந்தன் வயர் தான் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஃபுல்லாகவே குந்தன் வயர் தான் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே கிரானைட் ஒட்டியிருக்காங்க. எஸ்எஸ் ஸ்டீலில் படி எல்லாமே எஸ்எஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஹாலிலேருந்து படி போகிற மாதிரி சூப்பராக நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூமு, மூணுலேயுமே வந்து மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பொதுவாக மற்ற எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டியூப்ளஸ் டைப்பில் 3 பெட்ரூம் கொடுக்குற வீட்லலாம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும், 1 கெஸ்ட் பெட்ரூமாக இருக்கும். இந்த வீட்டில் அந்த மாதிரி கிடையாது. மூணுமே 16க்கு 10, 16, சாரி நாலுமே 16க்கு 10, 16க்கு 10, 16க்கு 10, மொத்தம் 4 பெட்ரூமு, நாலுமே 16க்கு 10 அப்படிங்கிறதுல ஒரு ராயலாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம 3 பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அந்த அட்டாச் பாத்ரூமோட ட்ரெஸ்ஸிங் ரூமும் தனியாகவே வந்துடும். வீடு வந்து நல்லா ராயல் லுக்காக இருக்கும். மெயின் ரோட்டு மேலே அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூட்டு பஸ் ரூட்டு தொடர்ந்து கண்டினியூட்டியாக இந்த ஏரியாவில் ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து குஜிலியம்பாறை, பாளையம், எரியோடு, கரூர் போகிற ரோடு தொடர்ந்து பஸ் இருந்துகிட்டே இருக்கும். சேர் ஆட்டோவும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். எனி டைம் நீங்கள் வந்து பஸ் இருந்துகிட்டே இருக்கும். தண்ணி சூப்பராக இருக்கும். இந்த வீட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பூரா பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் building எல்லாமே ஒர்க் போயிட்டுருக்கும், ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அப்பார்ட்மெண்ட் டைப்பாகவும் இருந்துக்கிட்டு இருக்குது. ரெசிடென்ஸ் ஏரியா தான் இந்த ஏரியா முழுக்கவே ரெசிடென்ஸ் ஏரியா தான். செக்யூரிட்டியும் சூப்பரான ஏரியா. மெயின் ரோட்டு மேலே வீடு வந்து அமைஞ்சதுனால சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 3வது பெட்ரூமு. இதில் ஒரு பால்கனி வியூ ஒன்று கொடுத்துட்றாங்க. எல்லாமே வீடு வந்து நல்லா ஒரு பிராண்டடாக யூஸ் பண்ணி நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து கோட் பண்ண ரேட் வந்து 79 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஏன்னா இந்த ஏரியாவில் மெயின் ரோட்டு மேலே இடமே வந்து ஒரு 2200 2300 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு மெயின் ரோட்டு மேலே. இதுவும் மெயின் ரோட்டு மேலே தான் இந்த இடமும் வரும். building வந்து நல்லா தரமாக பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிறதுக்குமே தனியாக ஒரு காங்கிரீட் போட்டு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு சேஃப்டி கேட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். முழுக்க முழுக்க நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெசிடென்சி ஏரியாவில் பெரிய பெரிய பங்களா டைப்பில் நல்லா ஒரு ராயலாக வீடுகள் நிறையா இருக்கும். நம்ம அந்த ஏரியாவில் தான் இந்த மாதிரி வீடு வந்து ஒரு சூப்பராக கட்டி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி மெயின் ரோடை ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும் மெயின் ரோடு ரொம்ப பக்கமாக இருக்கும். இந்த வீடை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.